என்ன Varun, இந்த காம்போ புதுசா இருக்குல்ல?
ம். ஆமா, புதுசா இருக்கும். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம்.
ஆமா, பின்றோம். என்ன ரைட்டா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க.
ஆ ஆ பண்ணிடுவோம். ம். ம்.
ஸோ என்ன Varun, நீங்க என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள்.
ம்
புலம்பெயர்ந்த உலக தமிழர்கள் தினம் அப்படி வந்து கொண்டாடப்படுது இன்னைக்கு. போன வருஷமே வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து சொல்லியிருந்தாரு, அடுத்த வருஷத்துல இருந்து ஜனவரி 12ஆம் தேதியை வந்து புலம்பெயர் தமிழர்களுக்கான தினமா வந்து நம்ம கொண்டாட போறோம் அப்படின்ட்டு, அவங்களுக்கான கணக்கெடுப்பையும் நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு.
ம் ஓ
எந்தெந்த நாட்டுல எவ்வளவு தமிழர்கள் இருக்காங்க, அவங்கள பத்தின எல்லா டேட்டாஸையும் நாங்க எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தமிழர்கள் எங்கெல்லாம் போறாங்களோ அந்த நாடை வந்து செழிப்படைய வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
பல நாடுகள்ல தவிர்க்க முடியாத சக்தியா வந்து தமிழர்கள் தான் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதாவது மொத்தத்துல உலக அளவுல ஒரு தமிழர்களுடைய அந்த பெருமையை வந்து அந்த வெளிநாடுகள் வாழ் தமிழர்கள் வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா இம்பர்ஃபெக்ட் ஷோக்கு வெளிநாடுகள்ல ஏகப்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க. நம்ம ஷோ டைமிங்க்கும் அந்த நாட்டுல இருக்கிற டைம் ஜோனுக்கும் வேற வேற டிஃபரன்ஸ் இருந்தாலும் அவங்க அந்த டைமுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற ஆடியன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கலாம் Varun.
ஆமா, நமக்கு பேராதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. நன்றியும் உலகத்தில் உள்ள எல்லா புலம்பெயர் தமிழர்களுக்கு வாழ்த்துக்களையும் வந்து நம்ம சொல்லிக்கலாம். சொல்லிட்டு ஷோக்குள்ள போயிடலாமா?
ஓகே, போயிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. சட்டமன்றத்துல இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஒரு பெரிய டிபேட்டை வந்து கிளப்பியிருக்கு.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு தனி தீர்மானம் கொண்டு வராரு. என்ன அப்படின்னா, சேது சமுத்திர கால்வாய் திட்டம் அப்படி இருக்கு இல்லையா, அதை வந்து திரும்பி செயல்படுத்திட மத்திய அரசு முனைப்பு காட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு தீர்மானம் ஒருமனதா நிறைவேறி இருக்கு.
ம். ம். ஆமா, அதுல பல பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காரு. இது அண்ணாவோட கனவு திட்டம், கலைஞர் இதுக்காக பாடுபட்டாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம்
முதல் முதல்ல பிரதமரா இருந்த இந்திய பிரதமர் நேரு வந்து ஒரு 4 முக்கிய திட்டங்களை வந்து 1963 அமைச்சரவை கூட்டத்துல பேசினாங்க.
ம்
அதில் 4வது திட்டம் வந்து இந்த சேது சமுத்திர திட்டம் தான். வாஜ்பாய் காலத்துல வந்து அந்த நிதி ஒதுக்குனாங்க, அதனால பிஜேபி அரசுமே இதை செய்ய தான் நினைச்சதுங்கிற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் பேசியிருக்காரு.
ம் ஆமா.
இதனால என்னென்ன பயன்கள் வரும், மீன் வளம், கடல் வளத்தினால பொருளாதாரம் பெருகும்னு பல விஷயங்களை பேசியிருக்காரு. மத்திய அரசு வந்து இதுக்கு கொண்டு வரணும், நாங்க துணை நிற்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த தீர்மானத்துல.
ம் கிட்டத்தட்ட 1860ல வந்து கமாண்டர் டெய்லர் அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு திட்டத்தை இந்த இடத்துல கொண்டு வரலாம், பயங்கரமான ஒரு பயனை வந்து இந்த திட்டம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு அரசாங்கமா கிட்டத்தட்ட 150 ஆண்டு காலமா இது ஒரு கனவு திட்டமா இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ம்.
இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து இந்த கருங்கடல் பகுதிகள்ல இருந்து வர அந்த கப்பல்கள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் என்ன ஆகும்னா இந்தியாக்குள்ள நேரடியா வர முடியாம ஏன்னா இந்த ராமேஸ்வரம் கடல் பகுதி இந்த பகுதியில வந்து ஆழம் ரொம்ப கம்மியா இருக்கு, பவளப்பாறைகள் இருக்கு அப்படின்ற சுச்சுவேஷன்னால அந்த சைடு பெரிய பெரிய கப்பல்கள் போக முடியாத சூழ்நிலை இப்ப இருக்கு.
ஆமா. ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா கொழும்பு போயிடுவாங்க, இலங்கை போய் அங்க இருந்து திரும்பி இப்படி எல்லா ஊர்களுக்கும் போகுது.
ம். ம்.
இப்ப நம்ம ஊர்ல இருந்தே வந்து நம்ம ஒரு கூட்ஸ் அனுப்பணும்னாலும் அது வந்து இலங்கை போய் கொழும்பு போய் அப்படி போய் தான் பிரிஞ்சு போக வேண்டியதா இருக்கு. ஸோ நமக்கு வர வேண்டிய வருவாயெல்லாம் இந்த இடத்துல பிரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த சேது சமுத்திர கால்வாயை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னோம்னா கப்பல்களை நம்ம ஊர் வழியா கொண்டு வரலாம். குறிப்பா தூத்துக்குடிக்கு வந்து பெரிய அளவிலான வருவாய் இந்த இடத்துல ஏற்படுத்தும். தென் தமிழகம் மட்டும் கிடையாது, மொத்த இந்தியாவுக்குமே இது ஒரு பெரிய திட்டம் அப்படின்றதுதான் வந்து முதலமைச்சருடைய வாதமா இருந்துட்டு இருக்கு வருண்.
ம். ஆமா. எல்லாருமே வந்து இதுக்கு ஒரு மனதா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எல்லா கட்சிகளுமே. பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு நல்ல திட்டம், நாங்களும் ஆதரிக்கிறோம். ஆனா வந்து அந்த ராமர் பாலத்துக்கு எந்தவித பாதிப்பும் வந்துராம இதை பண்ணீங்கன்னா எங்களோட முழு ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் அதை சொல்லும் போது வேற ராமர் இடத்துல ஒரு பாலம் கட்டி இருக்கிறதா சொல்றாங்க, அவர் கட்டி இருக்கிறதா சொல்றாங்கன்றாரு.
ம். ம். ஆஹா.
அப்புறம் வந்து ராமர் அந்த இடத்துல பாலம் கட்டினாருன்றது ரெண்டாவது, இருந்தாலும் நீங்க ராமரை வந்து நீங்க வந்து மதிச்சு பேசணும் அப்படிங்கிற பாயிண்ட்லாம் எடுத்து சொல்றாரு.
ம்.
ஸோ அவருக்கே வந்து அந்த ராமர் பாலம் அப்படின்றது மேல நிறைய கன்ஃபியூஷன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா. மத்திய அரசே சொல்லியிருந்தாங்கல்ல, இது வந்து இதுக்கான ஆதாரம் எங்களுக்கு கிடைக்கலன்னு சமீபத்துல வந்து நாடாளுமன்றத்திலே சொல்லியிருந்தாங்க. பதில் சொல்லியிருந்தாங்கல்ல ஒரு கேள்விக்கு.
அதுல வந்து ஒரு பவளப்பாறைகளா இருக்கு, மணல் திட்டுகளா இருக்கு. ஆனா அந்த இடத்துல ராமர் பாலம் தான் இருந்தது அப்படின்றதுக்கான ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஆதாரம் எங்களால கொடுக்க முடியல அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
ம். ஆதாரம். ம்.
ஸோ பாஜக இதை ஆதரிக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு இந்த விஷயத்த. ஏன்னா இந்த திட்டத்தை தடை கொண்டு வர்றதுக்கான வழக்குகளை வந்து அப்போ பாஜகவும் வந்து செயல்படுத்திட்டு இருந்துச்சு.
ம்.
அதுல ஒரு முரண் பாருங்களேன், வாஜ்பாய் வந்து ஃபீசிபிலிட்டி டெஸ்ட் பண்றதுக்கு வந்து அனுமதி கொடுக்குறாரு, ஆனா அதுக்கப்புறமா வந்து பிஜேபி அதை முடக்க ட்ரை பண்றாங்க.
ஆமா. ஆ.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு.
ட்ரை பண்றாங்க. இப்ப ஆனா கடைசியில ஆதரவுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சட்டமன்றத்துல.
ஆமா, அதிமுக தரப்புல பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து கொஞ்சம் காரசாரமா விவாதத்தை வந்து ஏற்படுத்திட்டாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, செல்வ பெருந்தகை ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த திட்டத்தை வந்து ஜெயலலிதாவும் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து வந்து முடக்க பார்த்தாங்க.
ம்.
அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, அமெரிக்கா இலங்கையை வந்து கைப்பற்ற நினைக்குது, அங்க வந்து ஒரு முக்கியமான பேஸை ஏற்படுத்த நினைக்குது. ஸோ அமெரிக்காவுக்கு ஆதரவா இந்தியா வந்து அந்த கால்வாயை அமைக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அரசாங்கம் மத்திய அரசாங்கம் மேல வந்து ஜெயலலிதா குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னு வந்து நம்ம செல்வ பெருந்தகை பேசும்போது இந்த பக்கத்துல இருந்து அதிமுக சைட்ல இருந்து எல்லாருமே வந்து கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 ரெண்டு அதிமுக சைட்ல இருந்தோம்.
ஆமா
ஓபிஎஸ் தரப்புலையும் கொந்தளிச்சிட்டாங்க, இபிஎஸ் தரப்புலையும் கொந்தளிச்சிட்டாங்க.
ஆமா, என்னன்னா ஓபிஎஸ் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்திருக்காரு, யாரை பத்தி பேசிட்டு இருக்காரு, அதிமுக யாரைய பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அப்புறமா தான் உணர்ந்திருக்காரு போல இருக்கு, ஓ நம்மளை பத்தி தான் பேசுறாங்க அப்படின்ட்டு.
ஆமா.
அப்புறம் அவரும் எந்திரிச்சு விளக்கம் சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி மண்ணை வந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்குன்றதுனாலதான் ஜெயலலிதா வேணாம்னு சொன்னாங்க அப்படின்ட்டு.
ம். அப்புறம் முதல்வர் வேற சொல்லியிருந்தார்ல, ஜெயலலிதா வந்து முதல்ல ஆதரிச்சாங்க இந்த திட்டத்தை, அப்புறம் ஏதோ ஒரு காரணங்களுக்காக வந்து அவங்க அதை வந்து அவங்களே அதுக்கு எதிராக போயிட்டாங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
பட் அவன் ம் ஆ ம்
அதுக்கும் சேர்த்து வந்து ஓபிஎஸ் வந்து பதில் சொன்னாரு, அப்படிலாம் கிடையாது, அவங்க ஆதரவு நிலைப்பாடுல தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, இதுல பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு தான் ஒரு வருத்தம். அது வந்து ஜெயலலிதாவுக்கு சொல்லிட்டாங்கன்னு கிடையாது, அந்த ராமரை வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் எம்பிகள் வந்து பேசும்போது சில வார்த்தைகள் சொல்றாங்க.
ம். ம்.
அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நாங்க வந்து கம்யூனிஸ்டுகள் எம்எல்ஏக்கள் பேசும்போது சொல்லிடுறாங்க, அது வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
கம்யூனிஸ்ட் எம்எல்ஏக்கள் பேசும்போது. ம்.
நாங்க வந்து அவர் வந்து வழிபடுற ஒரு கடவுளை இப்படி சொல்றது வந்து நியாயம் கிடையாது, அந்த வார்த்தையை அவை குறிப்புல இருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சபாநாயகர் முடியாது, நீங்க பேசுனது இருக்கட்டும் அவங்க பேசுனது இருக்கட்டும் அப்படின்ட்டாரு.
ம். இந்த ராமர் ராமர் பாலம் இந்த விஷயம்லாம் பேசும்போது இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு வந்திருக்கு.
ம்
அது என்ன வழக்குன்னா, ஏற்கனவே வந்து சுப்பிரமணிய சுவாமி போட்டிருந்தாருல, அந்த ராமர் பாலத்தை வந்து புராதன சின்னமா வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிக்கணும்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா. ம் ம்
அந்த வழக்குல இன்னைக்கு மத்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதுக்கான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
ஆனா சுப்பிரமணிய சாமி தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, போன தடவையே ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க, இன்னும் டிஸ்கஷன்ல இருக்குன்னு சொல்றாங்க, வேகப்படுத்தணும் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்ல, உச்சநீதிமன்றம் வந்து பிப்ரவரி 2வது வாரத்துக்குள்ள இதுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு காலக்கெடு விதிச்சிருக்காங்க.
ம். ம். ஓஹோ, ஒரு பக்கம் இந்த சைடு வந்து தமிழக சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேறுது, இன்னொரு பக்கம் அங்க உச்சநீதிமன்றம் வந்து புராதன சின்னமா அறிவிக்கணும், அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
மத்திய அரசினுடைய அந்த பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த பாஜகவினுடைய நிலைப்பாடு, இந்த சேது சமுத்திர திட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கிற அந்த நிலைப்பாட்டுல அவங்க என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்றது தெரிய வரும்.
ஆமா. ம். ஆமா, அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எஸ் Varun, இன்னைக்கு சட்டமன்றத்துல வேற என்ன சுவாரஸ்யங்கள் நடந்துச்சு?
என்னன்னா, முதல் முறையா வந்து உதயநிதி அமைச்சரானதுக்கு அப்புறம் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அந்த முதல் ரோலே உட்கார்ந்துருந்தாரு.
ஆஹா.
ஏன்னா அதுக்காக தானே 10வது இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஷோல, அந்த போர்ட்ஃபோலியோ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சகத்தை வந்து 10வது இடத்துக்கு மாத்துனாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ரோல் அவர் உட்காரணுங்கிறதுக்காக.
ம். ஓஹோ.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் முறையா பதிலும் சொல்லியிருக்காரு ஒரு கேள்விக்கு. என்னன்னா, திருப்பூர் எம்எல்ஏ வந்து கேட்டிருந்தாரு, இங்க எப்ப நவீன விளையாட்டு அரங்கம் வந்து கட்டணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு.
ம்.
அதுக்கு இவர் வந்து பதில் சொன்னாரு, நாங்க அதுக்கான நடவடிக்கை எடுப்போம்.
ம். ம்.
அப்புறம் வந்து உலகக்கோப்பை கபடி போட்டியை வந்து தமிழ்நாட்டுல நடத்துறதுக்கு முதலமைச்சரோட வந்து கவனத்துக்கு கொண்டு போய் அதுக்கும் நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி முதல் முறையா அமைச்சரா வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ம். இப்ப என்னன்னா, இந்த கேள்வி யாரு கேட்கறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்எல்ஏ குழுக்குள்ள பயங்கர சண்டை நடந்திருக்குமே.
ம். ம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் கேட்பேன், நான் தான் ஃபர்ஸ்ட் கேட்பேன் அப்படின்ட்டு.
ஆமா, நான் தான் அவருக்கு முதல் கேள்வியை கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருப்பாங்க.
ஆமா. அது பூ போல.
ஆனா அது வந்து செல்வராஜ் வந்து கேட்டிருக்காரு, எம்எல்ஏ செல்வராஜ்.
ஓ, அது பூ போல வலிக்காம கேளுங்க, ஈஸியா பதில் சொல்ற மாதிரி அப்படின்னு கேட்டிருக்காரு போல.
ம்.
அவரும் வந்து சரி சம்பிரதாயத்துக்கு நம்ம ஒரு பதில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. போக போக தான் அவருடைய நடவடிக்கை என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.
ஆமா. ம், தெரிய வரும். இன்னொரு விஷயம் வந்து அமைச்சர்
ஆமா. ம்.
சக்கரபாணி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி பயோமெட்ரிக்னால பிரச்சனைகள் வருது இல்ல, ரேஷன் கடையில வந்து ஒழுங்கா கொடுக்க முடியல, இந்த பொங்கல் தொகுப்புல கூட வேலை செய்யலைன்னு சொல்லி ரொம்ப நேரம் மக்களை காக்க வச்சிருந்தாங்கல்ல.
ஆ. ம். ஆமா, ஆமா.
இப்போ வந்து நான் வந்து கண் வெளியே ஸ்கேன் பண்ணுவோம், கண்களை ஸ்கேன் பண்ணி கொடுப்போம், அதுக்கான வேலைகள்ல வந்து ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
ஒரு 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 கிராமப்புறத்துலையும் ஒரு நகர்ப்புறத்துல இருக்கிற ஒரு ரேஷன் கடையிலையும் அதுக்கான சோதனை முயற்சி வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ, டெக்னாலஜி அப்டேட் ஆகுறது நல்ல விஷயம்தான்.
ம்.
ஆனா ஏற்கனவே இந்த பயோமெட்ரிக்லயே அவ்வளவு பிரச்சனை இருக்கு.
இதுவே ஸ்கேன் ஆக மாட்டேங்குது, கண்ணு ஸ்கேன் ஆகுமா?
கண்ணு ஸ்கேன் ஆகணுமா?
சரியா பண்ணா சரிதான், ஆனா முதல்ல இதை சரி செய்யறதுக்கு ஒரு வேலையை பார்க்கணும்.
ம். வேலையை பார்க்கணும்.
ம்.
ஏற்கனவே இவ்வளவு வருஷமா இருக்கிற பயோமெட்ரிக் சிஸ்டத்திலே வந்து அவங்களால இன்னும் சரியா வந்து பண்ண முடியல. ஆனா இது புதுசா வந்து அவங்க கொண்டு வராங்கன்னும் போது எவ்வளவு தூரம் அதை வந்து அவங்க சரியா பண்ணுவாங்கன்றதான் ஒரு பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு.
ஆமா, கேள்வியா இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஏடிஎம்கே வந்து நேத்து கருப்பு சட்டையில வந்திருந்தாங்கல்ல.
ம். ஆமா.
ஆமா, இன்னைக்கு வந்து வெள்ளை சட்டையில வந்துட்டாங்க. நேத்து வந்து அந்த சபாநாயகரை கண்டிச்சு நாங்க கருப்பு சட்டையில வரோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஓஹோ. ம்.
இன்னைக்கு ஓகே ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே வந்துடுறோம் அப்படின்ட்டு இபிஎஸ் குரூப் எல்லாருமே ஒயிட்லேயே வந்துட்டாங்க.
அதுதான் வேற இன்னைக்கு.
என்ன ஓபிஎஸ் வந்து பக்கத்துலயே உட்காரட்டும், என்ன பண்ண போறப்பல, அவரும் உட்காராரு, நம்ம இந்த சைடு உட்காரோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
ம். ஆமா, அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் ஆர்பி உதயகுமாருக்கு எப்ப கொடுப்பாங்கன்னே தெரியல. இவங்க கொடுக்குற மாதிரியே தெரியல திமுக அரசு, அதுக்கான இதுவே இல்லை.
அவர் எங்கேயோ பின்னாடி 4வது 5வது ரோல உட்காந்து வலிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்.
ஆமா.
தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பண்ண அக்கப்போரை வந்து பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க திமுக.
ம்.
நாங்க வந்து இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் தேடி ஆகணும், எங்களுக்கு முடிவு கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு குடியரசுத் தலைவரை போய் சந்திச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஒரு லெட்டரோட போய் சந்திச்சிருக்காங்க.
ஆமா
அப்புறம் டிஆர் பாலு வந்து ஏதோ பேசிட்டு இருந்தாரு வெளியே, என்ன சொன்னாரு அவரு?
ஆமா, டிஆர் பாலு என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் வந்து இதுக்கு தலைமை கிடையாது, அமைச்சர் ரகுபதி தான் அவர் தலைமை, அவர் தான் தமிழ்நாடு அரசு தரப்புல வந்து இந்த லெட்டரை கொடுத்தாரு.
ம். ம்.
முதலமைச்சர் அந்த தங்களுடைய குற்றச்சாட்டெல்லாம் வச்சு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அதுல என்ன இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது, சீல் பண்ண கவர்ல கொடுத்திருந்தாரு. அந்த கவரை நாங்க வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்தோம்.
ஓ.
அவங்க பார்த்துட்டு I will see அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
ம்ஹும். ஆனா அந்த டெல்லியை பத்தி பேசும்போது மத்திய அமைச்சரவையில வந்து ஒரு மாற்றம் நடக்க போறதா வந்து தகவல் வெளியாயிருக்குல்ல.
ஆமா.
என்னன்னா வந்து ஜனவரி 16, 17ல ஒரு கூட்டம் நடக்க போகுது. அந்த கூட்டத்தை ஒட்டி இதை பத்தி தான் அந்த கூட்டத்துல பெரும்பாலும் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ஓ, பிஜேபி கூட்டம்.
பிஜேபி கூட்டம் வந்து நடக்க போகுது. நேத்தே வந்து நட்டா ஒரு 7 மணி நேரம் வந்து பேசியிருந்தாரு தலைமை அலுவலகத்துல.
ஆமா, அவங்களுடைய தேசிய பொதுச் செயலாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு 7 மணி நேரம் பேசியிருக்காரு.
ம்.
என்னன்னா, இந்த வருஷம் 9 தேர்தல் வருது, 2024ல நாடாளுமன்ற தேர்தல் வருது, யார் யாரை வச்சுக்கலாம், எங்கெங்க கூட்டணி வந்து அமைக்கலாம், யாரை கழட்டி விடலாம், இப்படி ஏகப்பட்ட பிளானை வந்து இந்த கூட்டத்துல வந்து பேசியிருக்காங்கன்னா.
ம். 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 ஆமா.
ஸோ அதை ஒட்டி தான் இந்த கூட்டமா.
ஆமா, அதை ஒட்டி தான் இதுன்னு சொல்றாங்க. என்னன்னா ஜனவரி 16, 17 நடக்குது இல்ல, அதுக்கப்புறம் 31ஆம் தேதி வந்து கூட்டத்தொடர் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அதுக்கு முன்னாடியே வந்து அமைச்சரவை மாற்றப்படலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஓஹோ.
நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கூட்டணி இருக்குல்ல, கூட்டணி கட்சிகள் அங்க ஏக்நாத் ஷிண்டே இருக்கார்ல மகாராஷ்டிரால, 2024 தேர்தலில் அவர் நம்மளை விட்டு விலகி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் இப்போ இதுல இருக்கிற ஒரு எம்பிக்கு வந்து மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ஆமா. ம் ம்
அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வானோட பையன் சிராக் பஸ்வான் இருக்கார்ல பீகார்ல, அவருக்கு கூட வந்து அந்த பதவி கொடுக்கலாம், மத்திய அமைச்சரவையில இடம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஓஹோ. ம்
பீகார்ல இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நிதிஷ்குமார் வந்து கூட்டணியில இருந்து கழட்டி விட்டாரு.
கரெக்டு.
இன்னொரு பக்கம் வந்து அங்க ராம்விலாஸ் பஸ்வானுக்கு ஒரு முகம் இருக்குல்ல, அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, அதையும் கருத்துல வச்சு 2024 வருது இல்ல, அதை ஒட்டி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம்.
ம் ம் ஆமா ஆமா. ஸோ அதான் மிக்சடா இருக்கு 2024 அப்புறம் இந்த வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தல்கள்.
ஆமா, 9 மாநிலத்துல நடக்குது இல்ல.
ஆமா, அது எந்தெந்த மாநிலம்னா திரிபுரா, மேகாலயா, நாகாலாந்து, மிசோரம், சத்தீஸ்கர், கர்நாடகா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், தெலங்கானா.
ம். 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 இதெல்லாம் நடக்குது.
ஆமா.
ஆனா வந்து அந்த நார்த் ஈஸ்ட்ல இருந்து யாருக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
இந்த ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அதை ஒட்டி அதுக்கப்புறம் கர்நாடகா, இங்கெல்லாம் தான் வந்து யாருக்காவது பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கு, அமைச்சர் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ஏன்னா குறிப்பா காங்கிரஸ் கையில இருக்கிற அந்த 2 ஸ்டேட் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அது ரெண்டுமே வந்து இப்போ இந்த தடவை வந்து தேர்தலுக்கு வருது.
ம். நம்
ஸோ அதில் வந்து காங்கிரஸ் வந்து பயங்கர டஃப் ஃபைட் கொடுப்பாங்க, எப்படியாவது அதை நம்ம பிடிச்சே ஆகணும்ட்டு பிஜேபியும் பயங்கர பிளான் பண்ணுவாங்க.
ம். ஆமா, நம்ம தூக்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல தான் போயிட்டு இருக்காங்க. இன்னொன்னு வந்து தேர்தல் வருதுனாலே அது இந்த அமைச்சரவை மாற்றம் மாத்துறாங்கன்னா கண்டிப்பா தேர்தலை ஒட்டி தான் மாத்துவாங்க அவங்க.
அதேதான்.
போன தடவையே வந்து மாத்திருந்தாங்கல்ல, குஜராத்ல வந்து அதிகப்படியான ஆட்களுக்கு வந்து இடம் கொடுத்திருந்தாங்க போன தடவை மாத்தினப்பயே. ஸோ இந்த டைமும் வந்து அந்த மாதிரி எலெக்ஷனை ஒட்டி தான் மாத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு நட்டாவை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சுல்ல, அதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஓஹோ. ம்.
தர்மேந்திர பிரதானை வந்து தேசிய தலைவரா வந்து மாத்துவாங்க, அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓஹோ. ம்.
ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லை, நட்டா தான் தொடருவார் 2024 வரையும்னு சொல்றாங்க பிஜேபி வட்டாரங்கள்ல.
தொடருவார். ஓஹோ ஹோ.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
பார்ப்போம்.
ம்.
தேர்தல் கணக்கு தான் அப்போ பிஜேபி ஃபுல்லா அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஃபுல் அண்ட் ஆமா.
நாட்டு நடப்பெல்லாம் என்னன்னு தெரியறது இல்ல.
ஃபுல் அண்ட் ஃபுல் தேர்தலில் நம்ம எப்படி ஜெயிக்கணும்னா என்ன பண்ணலாம், யாருக்கு அமைச்சர் கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் பேசிட்டு இருக்காங்க போல.
ஆமா. ம். ஓஹோ ஹோ ஹோ. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
ம். சென்னை மெரினால அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த பாதை அமைச்சாங்கல்ல, அது மாண்டஸ் புயல்ல வந்து பெரிய சேதாரம் வந்து ஏற்பட்டுச்சு.
ஆமா. ம்.
அப்பவே வந்து அந்த புயல் கரையை கடந்ததுக்கு அப்புறம் அந்த மழையெல்லாம் கொஞ்சம் நின்னோன்னு ஒரு வாரம் 10 நாள்ல சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா இப்போ வரையும் சரி பண்ணல.
ஆமா, ஒரு மாசம் தாண்டிருச்சு.
ம். ம்.
அடுத்த தடவை இந்த பொங்கல் விழா நேரத்துல வந்து மக்கள் வந்து கூட்டம் அதிகமா இருக்கும் அந்த இடத்துல.
ம். காணும் பொங்கல் அன்னைக்கெல்லாம் மெரினாலாம் அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
ஆமா. ம்.
மாற்றுத்திறனாளிகளுக்காக தான் நாங்கள் இதை உருவாக்குறோம் அப்படின்னு ஆரம்பிச்சும் போதெல்லாம் சொன்னாங்க. அந்த பாதை வந்து அவங்களுக்கான ஒரு இது வரம் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. ஆனால் வந்து அதை சரி பண்ணவே கிடையாது.
ம்.
அந்த கேலரி போய் நிற்கிற இடம் இருக்குல்ல, அவங்க போயிட்டு அந்த இடத்துல நின்று பார்க்குற இடம் இருக்குல்ல, அது அப்படியே உடஞ்சபடியே கிடக்குது.
ஆமா. ம்.
பராமரிப்பு பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு மட்டும் வச்சுட்டு எந்த வேலையுமே அங்கே நடக்கலை.
ஓஹோ. ம்.
அது கூடிய சீக்கிரம் வந்து செய்யணும் அவங்க.
ம். பிரதமர் மோடி இன்னைக்கு ஒரு கப்பல் பயணத்தை வந்து தொடங்கி வைக்கிறார்.
ஓ, வரிசையா அந்த வந்தே பாரத் தொடங்கி வச்சுட்டு இருந்தாரு, இப்ப கப்பல் பயணமா?
ஆமா,
எங்க கப்பல்ல எங்கேயும் போறாரா?
அவர் போல அது முன்னாடி பிளான் இருக்கான்னு என்னன்னு தெரியல.
ஆ.
இது என்ன கப்பல் பயணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்திலேயே மிக நீண்ட நதி வழி கப்பல் பயணம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ம். ஓஹோ.
ஆமா, கங்கை நதியில ஆரம்பிச்சு ஒரு 27 நதிகள் இந்தியாக்குள்ளேயும் அப்படி பங்களாதேஷை சுத்தியும் வந்து இந்த கப்பல் வந்து போக போதான்.
ம்.
கங்கா விலாஸ் அப்படிங்கிற இந்த கப்பல் 50 நாட்கள் தொடர்ந்து அந்த பயணத்தை வந்து மேற்கொள்ள போகுது.
ஓ, கங்கா விலாசா பேரு?
கங்கா விலாஸ் கங்கால ஆரம்பிக்க வாரணாசியில ஆரம்பிக்குது.
ம்.
எல்லாத்தையுமே வாரணாசியில தான் ஆரம்பிப்புல.
ம். ஆமா.
வாரணாசியில ஆரம்பிச்சு ஒரு 50 நாள் போகுது. 27 நதிகளை வந்து கடக்குது.
ம்.
இதுல என்ன தெரியுமா, டிக்கெட் விலை எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறேன்?
ம். எவ்வளோ இருக்கும்? 50 நாளைக்கும் சேர்த்து கேட்குறீங்களா?
ஒரு நாளைக்கு சொல்லு பாப்போம்.
ஒரு நாளைக்கு என்ன ஒரு 1000 ரூபா 1500 ரூபா இருக்குமா?
ம்.
அதை விட 25 மடங்கு, 25,000 ரூபா ஒரு ஆளுக்கு. நீங்க ஒரு நாள் வந்து அதுல பயணம் பண்ணணும்னா 25,000 ரூபா.
ரொம்ப காஸ்ட்லி கப்பலா இருக்கும் போலயே.
ஆமா, இதுல எப்படி நம்மளாம் போறதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
இது ஒரு அந்தாரா அப்படின்னு ஒரு தனியார் நிறுவனம் நடத்துற இந்த ரைடு தான் இது.
ஓ!
50 நாள் நீங்க இதுல வந்து டிராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 12 லட்ச ரூபா வந்து இதுல செலவு பண்ணி நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம். ரொம்ப காஸ்ட்லியா தான் இருக்குது. இதே மாரி சரி இங்கேருந்து அப்படியே சென்னையில இருந்து அப்படியே கப்பல்லயே நம்ம இலங்கைக்கு போய் பார்க்கலாம். இலங்கையில என்ன மேட்டர்னா
செமையா லீடு போட்டு பாத்தீங்களா கப்பல்லே இலங்கைக்கு.
இலங்கைக்கு போய் பார்க்கலாம். என்னன்னா இலங்கையில ராஜபக்சே சகோதரர்கள் வந்து ரொம்ப அப்செட்டா இருக்காங்களாம். என்னன்னா கனடால வந்து அவங்க அங்க அந்த நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு வந்து தடை விதிச்சுட்டாங்க.
ம்.
இவரும் சரி, கோத்தபய ராஜபக்சேவும் சரி, மஹிந்தாவும் சரி, வரவே கூடாது எங்க நாட்டுக்கு அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா 2009ல வந்து அந்த ஈழப்போர்ல பல்லாயிரம் மக்களை வந்து அவங்க கொன்று குவிச்சாங்கல்ல. இது வந்து அனைத்துலக சட்டத்தை வந்து அவங்க மீறிட்டாங்க, ஒரு கொடூரமான செயல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கனடா அரசு வந்து அவங்களுக்கு வர்றதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கு.
ம்.
அந்த சமயத்துல வந்து ராணுவ உயர் அதிகாரிகளா இருந்த 2 பேரும் நீங்க இங்க வரக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கும் மொத்தம் 4 பேருக்கு வந்து தடை விதிச்சிருக்கு கனடா அரசு.
ம். ஓகே.
அவங்களோட எந்த வர்த்தக தொடர்பு, நிதி பரிமாற்றம் எதுவுமே யாருமே வச்சுக்க கூடாது, அவங்க எதுவுமே பண்ண முடியாது கனடாவோடங்கிற மாதிரி ஒரு அதிரடி முடிவு வந்து கனடா எடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
இதுக்கு அங்க உள்ள நம்ம மக்கள்லாம், தமிழ் மக்கள்லாம் பயங்கர வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
இது வந்து ஒரு கொஞ்சம் தாமதமான ஒரு முடிவா இருந்தாலும், ஏன்னா அவங்க வந்து அரசாங்க பதவியில இருக்காங்க, ஒரு நாட்டினுடைய அதிபரா இருக்காருன்னும் போது அப்போ அவங்க மேல வந்து எந்த வித நடவடிக்கையும் அவங்களால எடுக்க முடியலன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
தாமதமா இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான்.
ம். நல்ல முடிவு தான். ஆனா வந்து ரணில் வந்து கொந்தளிச்சிட்டாராம், எப்படி நீங்க அப்படி பண்ணலான்னு ஒரு ஆளை, ஏன்னா அவர் ஒரு எம்பி தான் அவர் கட்சியில, அவர் ஆதரவு பூரா இவங்க இவர் மஹிந்தாவோட கட்சி எம்பிக்கள் தானே.
ம். என் பங்காளி அவன் அப்படின்றாரா? ம்.
அதனால வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஆளை அனுப்பிச்சு விட்டுருக்காரு தூதரகத்துக்கு போயிட்டு, கனடா தூதரகம் கொழும்புல இருக்கும்ல, அதுல போயிட்டு அதிருப்தியை சொல்லிட்டு வாங்க, எப்படி நீங்க இப்படி தடை விதிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
ம். ம். ஓஹோ.
அதுதான் அப்படிதான் போயிட்டு இருக்கு இப்படியே.
After seeing mixture with no கடலை.
அப்பா பாக்குறாரு, இதெல்லாம் சாப்பிட்டான் போல அப்படின்ட்டு.
அந்த கடலை மட்டும் சாப்பிட்றது அது ஒரு சுகம். பள்ளியில் கணக்கு பாடத்தில் 34 மார்க் எடுத்து ஃபெயில் ஆன போது திட்டிவிட்டு
ஒரு மார்க் போட்டு பாஸ் போட்டு விடும் ஆசிரியர் எனக்கு காவியமாக தெரிகிறார்.
அழகா. பாஜகவை தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து செல்வோம் அண்ணாமலை.
அப்ப இன்னும் எக்கச்சக்கமான ஆடியோ ரிலீஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
புகைப்படம் எடுத்தால் ஆயுள் குறைவது அந்த காலம்.
சார்ஜ் குறைவது இந்த காலம்.
இதோ வந்துட்டேன்.
வருண், இன்னைக்கு அவார்டு யாரு கொடுக்கலாம்?
இன்னைக்கு அவார்டு யாருக்கு? நம்ம ஜீஸ் 2 பேர் தான் தீவிரமா இறங்கியிருக்காங்கல்ல அமைச்சரவையை மாத்தலான்ட்டு, அவங்களுக்கே கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா.
ஏன்னா வந்து தேர்தல்னு வந்துட்டா ஒவ்வொன்றும் எடுப்பாங்க. இந்த வாட்டி வந்து அமைச்சரவை மாற்றத்தை வந்து திரும்பியும் எடுத்திருக்காங்க.
ம்.
அதுலயும் ஏகப்பட்ட கணக்குகள்லாம் போட்டு பக்காவா வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ம். ம்.
ஸோ ஒரு மாதிரி இந்த மங்காத்தா கேம் மாதிரி உள்ளே யார் உள்ள யார் வெளியே அப்படின்னு பயங்கரமா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து இந்த எல்லா கால்குலேஷன் இருக்கு, எந்தெந்த ஸ்டேட்டு எந்தெந்த கேஸ்ட்டு.
ம். எந்தெந்த கூட்டணி எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் ஒதுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஸோ மங்கா ஆமா.
விளையாடு மங்காத்தான் விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஸோ அதனால உள்ளே வெளியே award goes to Modi.
Modi and Amit Shah ji 2 ஜிஸ்க்கும் கொடுத்துடலாம்.
Okay ஓகே, நன்றி.
நன்றி.